Hi MS, hi YouTube channel நண்பர்கள் எல்லோருக்கும் வணக்கம். நம்மளோட யூடியூப் சேனலில் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும் நண்பர்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. புதுசாக நீங்கள் யாராவது பார்த்துருந்தீங்கன்னா நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ஏன்னா நாங்கள் கொடுக்கக்கூடிய எல்லா விஷயமே உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் சப்போர்ட்டாக இருக்கும். அதே மாதிரி இந்த சேனலில் வரக்கூடிய வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். கிட்டத்தட்ட 1 இயராக வந்து நம்ம வீடியோ ஷேர் பண்ணிகிட்ருக்கோம். ரொம்ப நல்ல ஆதரவு கொடுத்துட்ருக்கீங்க. நாங்களும் உங்களுடைய வாழ்க்கைக்கும் உங்களுடைய பொருளாதாரத்திற்கும் தகுந்த மாதிரியான வீடியோக்களை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். மெயினாக உங்களுடைய உடல் health tips வந்து ரொம்ப சப்போர்ட்டாக கொடுத்துட்ருக்கோம்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இன்னும் ஏதாவது மேலான தேவைகள் இருந்தால் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணுங்க. கண்டிப்பாக அதற்கான தகவல் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். வேறு ஏதேனும் வீடியோக்கள் வேணும்னு சொன்னீங்கனாலும் நாங்கள் அதை கண்டிப்பாக எடிட் பண்ணி உங்களுக்கு கொடுக்குறோம். மேக்ஸிமம் ஆஃப் வீடியோ பார்த்தீங்கன்னா health tips கொடுத்துருப்போம். ஆன்லைன் சர்வீஸ் தான் எங்களுடைய முழு சேவை. உங்களுக்கு ஆன்லைனில் என்ன டவுட் இருந்தாலும் நீங்கள் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணலாம். உங்களுக்கு ஆன்லைன் பற்றின விளக்கங்களும் அதற்கான லிங்க்கும் கண்டிப்பாக உங்களுக்கு நாங்கள் கொடுக்குறோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சொந்தமாக ஒரு தொழில் செய்யணுங்கிற ஒரு tips தான் உங்களுக்கு தரப்போகிறோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கொரோனா முடிஞ்சு ஒரு 6 மாதமாக கொரோனாங்கிற பிரச்சனை இல்லாத மாதிரி இருக்குது. பட் நம்ம அந்த 3 வருஷமாக கொரோனாவில் சிக்கி தவிச்ச அந்த ஒரு சூழ்நிலை பலருடைய வாழ்க்கைகளை புரட்டி போட்டுள்ளது. சொந்த வேலை செஞ்சுட்டு இருந்தவங்க வேலைக்கு போயிட்டாங்க, நல்ல வேலையில் இருந்தவங்க சிறு தொழில் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. படிப்புகள் எல்லாமே மாறிவிட்டது. மே மாதம் முழுவதும் லீவாக இருந்த காலம் மாறி இந்த மே மாதம் எக்ஸாம் நடந்துக்கிட்டு இருக்கு. இது எல்லாருடைய லைஃப்பிலும் புதிய மாற்றமாக இருக்கும். எதுவாக இருந்தாலும் நம்ம ஏற்றுக்கொள்ள வேண்டும். அந்த விதத்தில் நம்மளுடைய குடும்ப சூழ்நிலைக்கும் நம்மளுடைய குடும்ப பொருளாதார நிலைக்கும் எல்லாத்துக்குமே ரொம்ப முக்கியம் பணம். ஒரு குடும்ப தலைவர் இன்றைக்கி வேலைக்கு போய் சம்பாதிக்கிறாருன்னா அது பத்தாத குறையாக இருந்தாலும் அந்த குடும்ப தலைவியும் வேலைக்கு போக வேண்டிய சூழ்நிலை இருக்குது. குழந்தைகளும் 12வது முடித்தோடனே ஒரு சிலர் வேலைக்கு போயிடுறாங்க, காலேஜ் போகிறவங்க வேலைக்கு போயிடுறாங்க. ஸோ எல்லாமே வந்து நம்மளுடைய வாழ்க்கை தரத்தில் சின்ன சின்ன சர்க்கிள்களை ஏற்படுத்தி கொண்டுள்ளது. அதற்கு நம்ம முழுமையான ஒரு தொழிலில் இறங்கி நல்ல போராட்டமாக இருந்தாலும் அதை சகிச்சுக்கிட்டு வாழ்ந்து பழகிட்டா கண்டிப்பாக அந்த தொழிலில் மட்டும் இல்லைங்க, வாழ்க்கையிலையும் ஜெயிச்சிடலாம். ஓகே, சிறு தொழில் எப்படி செய்கிறது, அந்த தொழிலுக்கு என்ன முதலீடு, எப்படி ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை உங்களோட நான் லீடு கொடுக்க போகிறேன். நீங்கள் அந்த தொழில் உங்களுக்கு செட் ஆகுமா, உங்களால் அதை செய்ய முடியுமா அப்படிங்கிறத ஒரு டைமுக்கு 100 டைம் வீட்டில் உட்காந்து யோசிங்க. உங்கள் ஃபேமிலியில் கேளுங்க, எல்லார்ட்டையும் கேளுங்க. அந்த வேலையை செய்யணுமான்னு இல்லை, அந்த வேலையை எப்படி செய்யணும்னு. ஆனால் நீங்கள் 100 டைம் இல்லை 1000 டைம் கூட யோசிச்சுட்டு முடிவெடுங்க. ஆனால் முடிவெடுத்து அந்த வேலை செஞ்சு ஆரம்பித்ததுக்கப்புறம் இது செய்யணுமான்னு மட்டும் யோசிச்சிடாதீங்க. அது அந்த தொழில் மட்டும் இல்லை, எல்லா தொழிலுமே. சரி, ஓகே. அப்படி நான் என்ன தொழில் உங்ககிட்ட சொல்ல போகிறேன்னா, இந்த வீடியோவில் இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே முழுமையாக கேளுங்க. ஸ்கிப் பண்ணி பண்ணி போனீங்கன்னா நான் சொல்லக்கூடிய தகவல் உங்களுக்கு ரீச் ஆகாது. சிறு முதலீட்டில் தினமும் லாபம் தர மாதிரி கூடிய ஒரு தொழில் தாங்க இது, சிப்ஸ் தயாரிக்கிற தொழில்.
என்னடா பெரிய பில்டப்பெல்லாம் பண்ணிட்டு கடைசியில் சிப்ஸ் தயாரிக்க சொல்லிட்டான்னு நீங்கள் நினைப்பீங்க. லேஸ் பாக்கெட் நீங்கள் பார்த்துருப்பீங்க, குழந்தைங்க விரும்பி சாப்பிட்ற ஒரு உணவு. அந்த கவரோட அட்ராக்ஷன் அந்த குழந்தைய வந்து வாங்க வைக்கிது. Green colour, pink colour, orange கலர்னு நிறைய வெரைட்டி கவர்ஸ். கவர் வந்து ஏர் பேக்கு உள்ள மொத்தமாக பார்த்தா ஒரு 12 to 13 layer chips தான் இருக்கும். 5 ரூபா. 13 லேயர் சிப்ஸுங்கிறது ஒரு உருளைக்கிழங்கு வந்து எடுக்கக்கூடியது. அவங்க அந்த கவருக்கு செலவு பண்ணக்கூடிய காஸ்ட் பார்த்தீங்கன்னா 1 ரூபா 50 பைசா. அந்த உருளைக்கிழங்குக்கு 1 ரூபா செலவு பண்ணுறாங்க. 2 ரூபா 50 பைசா அவங்களுடைய முதலீடு. அவங்க கைக்கு கிடைக்கிறது 4 ரூபா. அதாவது 1.5 ரூபா ப்ராஃபிட் வச்சு அந்த கவர் விற்றுருவாங்க. ரீட்டைலில் 1 ரூபா ப்ராஃபிட் வச்சு நமக்கு சேல் பண்ணுறாங்க. அந்த 1.5 ரூபா அப்படிங்கிறது சின்ன அமௌண்ட் இல்லைங்க. கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு அவங்க லேஸ் கம்பெனிலேருந்து ரொம்ப குறைந்தபட்சமாக ஒரு சேல் ஆனால் கூட 50,000 பாக்கெட்டு சேல் ஆகும், ரொம்ப கம்மியாக. அப்போ கணக்கு போட்டுக்கோங்க, 50,000 இன்ட்டு 1.50. இந்த 50,000மும் தமிழ்நாடோ இந்தியா ஃபுல்லாக கூட டெலிவரி பண்ணியிருக்கலாம். அந்த ரீட்டைல் இருக்கிறவங்களுக்கு 1 ரூபா ப்ராஃபிட். சிப்ஸுங்கிறது வந்து இன்னைக்கு குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை விரும்பி எல்லா காலநிலையிலையும் சாப்பிடக்கூடிய ஒரு உணவு தாங்க சிப்ஸு. இன்னைக்கு கல்யாணமாகட்டும், ஒரு விசேஷமாகட்டும், ஒரு வீட்டுக்கு யாராவது கெஸ்ட்டு வராங்க, இல்லை நம்ம யாராவது ஃப்ரீயாக உட்காந்து பேசிகிட்டு இருக்கோம்னா நம்ம சிப்ஸு வந்து யூஸ் பண்ணுறோம். ஸோ அந்த சிப்ஸை நம்ம எப்படி முறைப்படி தயாரித்து சந்தைப்படுத்தி நம்ம தொழிலில் லாபம் பண்ணுறது, அதை பற்றின ஒரு விளக்கம் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். அதாவது சுயதொழில் தொடங்க நிறைய பேர் நிறைய திட்டம் போடுறாங்க. அங்கே லோன் கிடைக்குமா, இங்கே லோன் கிடைக்குமா, அங்கே பணம் வாங்கலாமா, இங்கே, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். எந்த தொழில் தொடங்கினாலும் நமக்கு ஐடியா வந்து கிளியராக இருக்கணும். இந்த தொழில் தான் ஆரம்பிக்கிறோம், இந்த தொழிலில் இதில் ஆரம்பித்து பர்ச்சேஸில் ஆரம்பித்து சேல்ஸ் வந்து கிளியராக இருக்கணும். அந்த பிக்சர் கரெக்டாக இருந்தால் நம்ம தொழில் ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த சிறு தொழில் தொடங்க விரும்புவோருக்கு பலரும் தொழில் தொடங்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிற இந்த காலகட்டத்தில் இந்த சிப்ஸ் தயாரிக்கிற தொழில் வந்து தொடங்காத ஏரியாவே இல்லை. ஆனால் அந்த தொழில் நீங்கள் யார் செய்ய ஆரம்பித்தாலும் நல்ல லாபமாக இருக்கும். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா சிப்ஸு வந்து எல்லா இடத்துலையுமே டிமாண்டுங்க. கிராமத்துலேருந்து நகரம் வரைக்கும் சிப்ஸு வாங்க இல்லாத கடையே இல்லை. இன்றைக்கி ரோட்டோரத்துலலாம் பார்த்தீங்கன்னா லைவாக வந்து சிப்ஸ் போட்டுட்ருப்பாங்க, நீங்கள் பார்த்துருக்கலாம். சந்தை ஓரத்தில் சிப்ஸ் போடுவாங்க. ஸ்கூலை ஒட்டி முதலெல்லாம் விற்றுட்டு இருந்தாங்க. இப்போல்லாம் லைவாக போட்டு அப்போவே கொடுத்துட்றாங்க. சிப்ஸ்னாலே பொதுவாக நம்ம என்ன நினச்சிட்ருக்கோம், உருளைக்கிழங்கு சிப்ஸ் தான் வந்து அதிகமாக விற்பனை ஆகுன்றதுன்னு நினச்சிட்ருக்கோம். எனினும் உருளைக்கிழங்கை தவிர சக்கரவள்ளி கிழங்குன்னு ஒரு சிப்ஸ் இருக்குது, கேரட் சிப்ஸ் பண்ணுறாங்க, வாழைக்காய் சிப்ஸ் பண்ணுறாங்க, பப்பாளி சிப்ஸ் பண்ணுறாங்க. இந்த காய்கறிகள்லாம் வந்து தயாரிக்கக்கூடிய சிப்ஸ் வந்து காய்கறிகள் இருந்தெல்லாம் சிப்ஸ் இப்போ ரெடி ஆகிட்டு இருக்கு. இந்த காய்கறிகளில் சிப்ஸ் பெருமளவு உற்பத்தி செய்யப்படுவதும் இல்லை, விற்பனை செய்யப்படுவதும் இல்லை. இதெல்லாம் பண்ணால் இன்னும் நல்லா டெவலப் ஆகும்.
ஆனால் இதெல்லாம் தயாரிக்கிறதுக்கு யாருமே வந்து முன் வரதில்லை. வெறும் உருளைக்கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு. இன்னும் நிறைய சிப்ஸ் வெரைட்டிஸ் நம்ம ரெடி பண்ணுறப்ப மக்கள்கிட்ட வந்து எதிர்பார்ப்பு அதிகமாகி சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆகும். பெரிய நிறுவனங்களும் இந்த தொழிலில் வந்து கால் தடம் பதிக்காத இடங்கள் கிடையாது. இன்னும் ஒரு சில நிறுவனங்கள் கால் தடம் பதிக்க யோசிச்சுட்டு இருக்காங்க. எனவே நம்ம சிறு தொழில் செய்வோர் இந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்திக்கணும். தொழில் தொடங்குவதற்கு முதல்ல வந்து தொழில் வந்து நம்ம ஒரு ப்ராஜெக்ட் ரெடி பண்ணிக்கணும். என்னென்ன பண்ண போகிறோம், எப்படி பண்ண போகிறோங்கிற அதுக்கு ஸ்டாச்சுட்டரி அதாவது ஜிஎஸ்டி இருக்கா, ஐடி இருக்கா, எம்எஸ்எம்இ இது எல்லாமே ரெடி பண்ணிக்கணும். அதுக்கு முன்னாடி இந்த சிப்ஸு வந்து எப்படி பண்ணணும் அப்படிங்கிற விஷயங்களும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். அதுக்கப்புறம் உற்பத்திக்கு தேவையான இயந்திரங்களை வாங்கணும். காய்கறிகளை வெட்டுற இயந்திரம், கழுவும் இயந்திரம், மசால் மிக்சிங் இயந்திரம், அப்புறம் அந்த சிப்ஸு போடக்கூடிய டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம ரெடி பண்ணிக்கிட்டு அதே மாதிரி பேக்கிங் எப்படி பண்ணணுங்கிறதையும் நம்ம வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். இப்போ எக்ஸாம்பிள் பாருங்கள், 100 கிலோ சிப்ஸ் வந்து நம்ம தயாரிக்கிறோம். ஒரு அப்ராக்சிமேட் கணக்கு தான். ஒரு 5000லேருந்து 7000 ரூபா வரைக்கும் கண்டிப்பாக செலவாகும் 100 கிலோவுக்கு. ஆனால் இந்த 100 கிலோ சிப்ஸை வந்து மொத்தமாக நம்ம சேல் பண்ணால் 15,000 ரூபாய்க்கு சேல் பண்ணலாம், கண்டிப்பாக விற்பனை செய்ய முடியும். இப்போ இதில் சுமார் வந்து 8,000 ரூபா நமக்கு லாபம் கிடைக்கிற மாதிரி இருக்கும். இதில் வந்து செலவுகள், டிரான்ஸ்போர்ட்டு, சேலரி எல்லாம் கழிச்சா கூட நமக்கு சுமார் வந்து ஒரு 5,000 ரூபா ஒரு ப்ராஃபிட்டாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம சிப்ஸ் தயாரிக்கிறதுக்கு வந்து இது ஒரு லீடாக வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டு இன்னும் நிறையா அதில் டேட்டாஸ் வந்து நீங்கள் கலெக்ட் பண்ணி உங்களுக்கு இந்த தொழில் செய்யணும். ஃபுட் இண்டஸ்ட்ரி பொறுத்த வரைக்கும் நம்ம கொஞ்சம் குவாலிட்டியும் குவான்டிட்டியும் மெயின்டைன் பண்ணால் எவ்வளோ பெரிய இடத்த கூட நம்ம ரீச் பண்ணலாம். அதை மெயின்டைன் பண்ணுற வரைக்கும் நம்ம அங்கே இருப்போம். என்றைக்கு அந்த குவாலிட்டி குவான்டிட்டி நீங்கள் இறங்கிட்டீங்கன்னா மக்கள் வந்து வேறு இடத்துக்கு போயிடுவாங்க. மக்களை பொறுத்த வரைக்கும் நம்ம ஏமாற்றம் அப்படி ஏமாற்றணும்னு நினச்சோம்னா ஏமாந்து போகிறது அந்த தொழில் செய்கிறவங்களா தான் இருக்கும். ஏன்னா ரன்னிங் கஸ்டமர் வந்துட்டு ரிட்டர்ன் ஆனாங்கன்னா உங்களுக்கு கஸ்டமர் வர மாட்டாங்க. எந்த தொழிலுக்குமே நமக்கு 100%, 99 கிடையாது, 100% கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ரொம்ப முக்கியம். ஸோ நீங்கள் சிறு தொழில் தானே, யார் வந்து நம்மளை வந்து பிடிக்க போகிறாங்கன்னு நினைக்க வேண்டாம். உங்கள் மனசாட்சியோடு நீங்கள் அந்த தொழிலை ஆரம்பிச்சிங்கன்னா உங்கள் வாழ்க்கை தரமும் அந்த தொழிலின் தரமும் கண்டிப்பாக ஒரு நாள் இந்த உலகம் பேசும். இப்போ நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இந்த தொழில் செய்யணும்னு முடிவு பண்ணிட்டா இன்னும் நான் நிறையா டேட்டாஸ் அதில் கொடுக்கல, அதெல்லாம் விசாரித்து நல்ல முறையில் அந்த தொழில் ஆரம்பிங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்கக்கூடிய சிப்ஸ் அப்படிங்கிறது நம்ம வந்து பொருளாக வீட்டில் வைக்கிறதில்ல, ஒரு உடலுக்குள் செல்லக்கூடிய ஒரு உணவு. ஸோ தரம் ரொம்ப முக்கியம். மீண்டும் ஒரு அடுத்த ஆன்லைன் பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.